ஆனால் எஸ் நான் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டில். கைதடி உற்சாகப்படுத்த வீர தமிழ் பாரு ஜம்முன்னு கயிறை போட்டு அருமையா அண்டா. ஏன்னா அக்காவுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கு போல இருக்கே, ஒண்ணும் பண்ண முடியாது. கோவி உள்ளூர் மணியம் மரியராஜுக்கு அந்த மாதிரி புலிகைப்பட்டி எம்எஸ்பி நல்ல தம்பி மாதிரி தான் ஒரு அண்டா அந்த வீரருக்கு. கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு ராஜா கிளிப்பா. கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு மணப்பாறைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அந்த வீர தமிழச்சி மாடு ராஜா கிளிப்பா. ஒரு டைனிங் டேபிள் ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் அருமையான கலவு வீர தமிழச்சி கால சூப்பர் மாடுங்க. அடிச்சு தூக்கி புரட்டி எடுக்குது வீர தமிழச்சி மாடு ராஜா கிளி வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் எஸ் நான் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டில். கைதடி உற்சாகப்படுத்த வீர தமிழச்சி பாரு ஜம்முன்னு கயிறை போட்டு அருமையா எடுத்துட்டு போறாங்க. முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வராசன் பண்ண மாடு என் புலம்பட்டி முத்துக்கண்ணு மாடுப்பான். என் புலம்பட்டி முத்துக்கண்ணு மாடு புடிச்சுப்பாரு, ஒருத்தர் மட்டும் புடிச்சுப்பாரு. என் புலம்பட்டி முத்துக்கண்ணு மாடு முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செல்வராசர் பண்ண மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி ஒரு அண்டா. ஏன்னா அக்காவுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கு போல இருக்கே, ஒண்ணும் பண்ண முடியாது. கோவி உள்ளூர் மணியம் மரியராஜுக்கு அந்த மாதிரி புலிகைப்பட்டி எம்எஸ்பி நல்ல தம்பி மாதிரி தான். திண்டுக்கல் புகையிலப்பட்டி ஆர் கே காரி ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி ஒரு டைனிங் டேபிள்.
புடிச்சு போற தொட்டு மாறியா ஓடியா மாட்ட ஓடியா.
சூப்பர் மாடு. திண்டுக்கல் புகையிலப்பட்டி ஆர் கே காரி வெற்றி பெற்றிருப்பான். தீவுடையாப்பட்டி நட்பு சாம்ராஜ்ய சார்பான மாதிரி வேலப்படையாம்பட்டி ஆரோக்கியராஜ் மாதிரி அழகன். வேலப்படையாம்பட்டி ஆரோக்கியராஜ் மாதிரி அழகன் பாய். என்ன கையில கட்டணம் போட்டிருக்கு? ஓ குத்திருச்சா? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். ஓட்டுற ஓட்டுற மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். திண்டுக்கல் மாவட்டம் நத்தமாடிப்பட்டி கமல் மாடுப்பான். திண்டுக்கல் மாவட்டம் நத்தமாடிப்பட்டி கமல் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ட் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு அண்டா. அம்மாபேட்டை அம்மாபேட்டை நெல் வியாபாரி குழந்தை உடையார் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஐநூறு. அம்மாபேட்டை நெல் வியாபாரி குழந்தை உடையார் வழங்கும் ஒரு ஐநூறு ரொக்க பரிசு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு அண்டா. ஒன்று காலை வெற்றி பெற்றிருப்போம். திண்டுக்கல் மாவட்டம் புகையிலப்பட்டி வாங்கி ஜான் பீட்டர் மாதிரி அட்டு. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு அண்டா.
கட்டில்
ஒரு கட்டில் நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டில். அம்படி ஏழு அரைக்கலம் சார்பான மாதிரி.
அதெல்லாம் போய் அமுச்சு விடுங்க, சீக்கிரம் அமுச்சு விடுங்க.
எல்ஐசி பழனிசாமி எல்ஐசி பன்னீர் மாடுப்பான். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். யாப்படாமடியே அடைக்கலம் சார்பாக மாடு எல்ஐசி பழனிசாமி எல்ஐசி பன்னீர் மாடுப்பான். மாடு பிடிச்ச எல்ஐசி ஃப்ரீயா இன்சூரன்ஸ் பண்ணி தருகிறாங்க. குடி ஏஎஃப்சி கார்த்திக் சார்பாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு வேங்கை.
மாடு நினைவாக ஒரு கட்டல்.
குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு வேங்கை.
ஏய், வெளில போங்க, வெளில போங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க.
மூர்த்தி பிரதர்ஸ் மதுரை மாவட்டம் மாடுபிடி ஏஎஃப்சி கார்த்திக் சார்பாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பான் வேங்கை. காலை வெற்றி பெற்றது. எல்லை கூட தாண்டி பிடிக்கூடாது தம்பி. ஏய் தம்பி, காலை வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக சரவண மாடுப்பான். திருச்சி கொம்பன் குரூப்ஸ் எம்பி சரவண மாடு புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனந்த் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கட்டுப்படி கணபதி மாடு ஆர் கே வெள்ள புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஜே அதவத்தூர் பட்டையர் ஆறு மணி மாடு மாணிக்கம்.
தம்பி அருளண்ணே,
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டாப்பா.
அருளண்ணே, அங்க பாரு பசங்க நிறைய பேர் நிக்கிறாங்க பாருங்க. உள்ள வெளில வரட்டுங்க, வெளில வரட்டுங்க, உள்ள நிக்கிறீங்களா வெளில வரட்டுங்க.
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி சிறப்பு வெண்மணி வீராகுரு சக்தி மாடு அதிராப்பா.
எதுக்கு திரும்ப நிக்கிறாங்க?
வெண்மணி வீராகுரு சக்தி மாடு வீரன் நிக்கோ மாடு விரும்பன். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கிய நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். டி உடையாப்பட்டி வண்டிக்கார குடும்பம் வேளாங்கண்ணி அண்ணன். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். சூப்பர் மாடு. மணப்பாறை ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மணப்பாறை காட்டுப்படி ஏடிஎம்கே பொதுச் செயலாளர் சேவை மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
மாடு இல்லைங்க.
கொத்தமேட்டுப்பட்டி அன்பு தம்பி ஹரிச நினைவாக மனவை செல்வ மாடு பேபிப்பா. கட்டுறா கட்டுறா நீங்க போய் கட்டிட்டு நீர. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் மே மாடுப்பான். வண்டிக்காரன் வீரேந்திர மாடு புரியுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் தம்பி, ஏய்
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு அண்டா மாடு வெற்றி மதுரை ஆழ்வார்புரம் தளபதி முகேஷ் மாடு
எப்பா நம்ம மன்றத்தாளுங்க இங்க மாடு வர மாட்டேங்குது, பரவாயில்ல இருக்கவங்க மாட்டை சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் ஆர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஏற்படையப்படி ஏழு அடைக்கலத்துக்கு வந்த மாதிரி வெற்றி பெற்றது. தென்னாசியர் கோயில் மாடு விபிடி செவல நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நட்பு வெற்றி பெற்ற நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு அண்டா. திருச்சி மணப்பாறை ஆவரமடி ஏஜேபி குமாரியா மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. வேங்கூர் புல்லட் சக்தி மாடு புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அப்பப்போ போறேன், பவுடர் அடிச்சுட்டு வரேன், துண்ணூறு வச்சுட்டு வரேன். அந்த பயலை பாருங்க என்ன பண்றேன் பாருங்க.
யாரு கேட்டு யாரு?
போடு போடு போடு.
ஏ தம்பி,
அதெல்லாம் தேய்க்கிறாங்க, ஓட மாட்டாங்க அவன்.
யாரு கேட்டு விளையாடுறா?
மாடு
கூட்டமா பாத்தீங்களா? கூட்டி வந்துட்டாங்க. ஏ எப்ப வாப்பா வருங்க.
திண்டுக்கல் புகையிலப்பட்டி ஆர் கே காரிப்பா. திண்டுக்கல் புகையிலப்பட்டி ஆர் கே காரி ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டில்.
ஏ.
திண்டுக்கல் புகையிலப்பட்டி ஆர் கே காரி நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில்,
மாடு நின்று விளையாடுச்சுன்னா.
ஒரு டைனிங் டேபிள். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பரா பிடிச்சு போட்டா உட்றா உட்றாத மாடு நல்ல முயற்சி பண்ணது. ஒரே ஒரு புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் அதிபர். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. நீ பார்த்து என்னாச்சு பாருங்க. மாடு சூ நவல்பட்டு போஸ்ட் ராஜேந்திர நினைவாக மாடுபிடி வீரர் ரஞ்சித் மாடு பில்லாப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் அண்டா மாட்டு கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேர். ஒன்றிய கழக செயலாளர் நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். நல்ல தம்பி பிரதர்ஸ் ஆறுமுக பிள்ளை மாடு இளங்கோன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக அந்த மாடு பெரிய நகரப்பட்டி யானையடி கருப்பு சாய் மாடுப்பா. யானையடி கருப்பு சாய் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் நட்பு சாம்ராஜ்யம் செங்கலாங்குடி பால் ஆடிஸ் பேரிக்காடு வந்த மாடு ஆவூர் பேட்ரிக் ராஜா மாடு. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி ஒரு அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருக்குமா.
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு அண்டா. மாட்டு கொடுத்திருந்து ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டாங்க. எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். இதோட இந்த பேச்சு முடியுது. இதுதான் கடைசி மாடு. இதோட இந்த பேச்சு முடியுது. இதுதான் கடைசி மாடு.
இன்னும் அரை மணி நேரத்துக்கு கிளம்புவோம்.
எப்பா மாடை கொண்டு வாங்க.
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய.